மாயக் குகை. அடர்ந்த இருள் சூழ்ந்த மாயக் குகையின் நுழைவாயில் வேலன் கையில் ஒளிரும் தீப்பந்தத்துடன் நிற்கிறான். முகிலன் சற்று பயத்துடன் அருகில் நிற்கிறான்.
வேலா, நம்ம வீட்ல சின்ன சத்தம் கேட்டாலே நான் பயந்து ஓடிடுவேன். இப்ப பேய் குடியிருக்கும் குகைக்குள்ள போறோம். நம்ம என்ன பைத்தியமா?
ஹா ஹா ஹா, பயப்படாதே முகிலா. என்னிடம் இந்த ஒளி வீசும் மாயக் கல் இருக்கிறது. இந்த கல் இருளை விரட்டும் சக்தி கொண்டது. இது இருக்கும் வரை நமக்கு ஆபத்து வராது. வா, உள்ள போவோம்.
வேலன் குகைக்குள் அடியெடுத்து வைக்கிறான். குளிர்ந்த காற்று வீசுகிறது. காற்றில் அந்த தீப்பந்தம் அணைந்து விடுகிறது.
வேலா, இருட்டாயிடுச்சு. என்ன பண்றது?
வேலன் தன்னிடம் உள்ள மாயக்கல்லை வெளியே எடுக்கிறான். மாயக்கல்லின் வெளிச்சம் அவர்களைச் சுற்றி ஒரு சிறிய வட்டத்தை உருவாக்குகிறது. சுவர்களில் விசித்திரமான குறியீடுகள் தெரிகின்றன.
என்ன ஒரு அமைதி! ஆனா இந்த சுவத்துல இருக்கிற ஓவியங்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
வேலன் குகைக்குள்ள இன்னும் ஆழமா போறான். திடீரென ஒரு நிழல் உருவம் அவர்கள் முன் தோன்றுகிறது. அதன் கண்கள் இருளில் ஜொலிக்கின்றன.
யாரோ வந்திருக்கிறீர்களா? இந்த குகைக்குள் நுழைய உங்கள் தைரியத்தை நான் பாராட்டுகிறேன். ஆனால் என் புதிர்களுக்கு நீங்கள் விடை கண்டால் மட்டுமே உள்ளே செல்ல முடியும்.
கேளுங்கள் நிழல் காவலரே, என் புத்திசாலித்தனம் உங்கள் புதிர்களை நிச்சயம் உடைக்கும்.
முதல் புதிர் இதுதான். எனக்கு உடல் உண்டு, ஆனால் மூளை இல்லை. எனக்கு கால்கள் உண்டு, ஆனால் நான் நகர மாட்டேன். நீ நகர்ந்தால் நான் நகர்வேன். நான் ஒளியால் பிறப்பேன், இருளால் இறப்பேன்.
நிழல்.
சரியான பதில். ஆனால் அடுத்த புதிருக்கு நீ பயன்படுத்தும் இந்த கல்லை நீ உடைக்க வேண்டும்.
நிழல் காவலன் மின்னல் வேகத்தில் வேலன் கையிலிருந்த மாயக்கல்லை பறித்து இரண்டாக உடைத்து எறிகிறான்.
என் கல்.
இப்போ என்ன பண்றது வேலா? இருட்டாயிடுச்சு.
என் புத்திசாலித்தனத்தை நான் நம்புகிறேன். அடுத்த புதிரைச் சொல்லுங்கள்.
நன்று. வெளிச்சமில்லாத என் உலகில் நீ இருளில் மூழ்கி என்னுடன் போராட வேண்டும். இரண்டாவது புதிர். எனக்கு ஒரு முகம் இல்லை, ஆனால் நான் சிரிக்க முடியும். எனக்கு சிறகுகள் இல்லை, ஆனால் நான் பறக்க முடியும். நான் கண்ணீரை சிந்தினாலும் எனக்கு கண்கள் இல்லை.
மேகம்.
நிழல் காவலனின் கண்களில் ஆச்சரியம் மின்னுகிறது. அதன் உடலில் இருந்து ஒரு கருப்பு புகை விலகத் தொடங்குகிறது. புகை விலக விலக ஒரு அழகான ஒளி வீசும் விளக்கு அதன் நடுவில் தோன்றுகிறது.
அற்புதம். என் இருளால் சூழப்பட்ட இந்த குகையில் நீ வெளிச்சமில்லாமல் என் புதிர்களை விடுவித்தாய்.
உன்னுடைய புத்திசாலித்தனம் என் இருளை துளைத்து விட்டது. என் சாபம் உன்னால் நீங்கியது வேலன்.
நிழல் காவலன் முழுவதுமாக ஒரு ஒளி ரூபமாக மாறியதும் அந்த ஒளி வீசும் படிக விளக்கு வேலன் முன் மிதக்கிறது.
இந்த ஒளி வீசும் படிக விளக்கு என் நன்றியின் பரிசு. இது இருளை விரட்டும், மறைக்கப்பட்ட பாதைகளை காட்டும். உன்னை போன்ற ஒரு புத்திசாலியானவன் இதை வைத்திருக்க வேண்டும்.
வேலன் அந்த விளக்கை பெற்றுக் கொள்கிறான். வேலனும் முகிலனும் கிராமத்திற்கு திரும்புகின்றனர். கிராம மக்கள் அவர்களைக் கொண்டாடக் காத்திருக்கின்றனர். வேலன் நிழல் காவலன் கொடுத்த ஒளி வீசும் படிக விளக்கைக் காட்டுகிறான். கிராம மக்கள் ஆரவாரம் செய்கிறார்கள்.
நண்பா, நீ நிஜமாவே ஒரு ஜாம்பவான். இனிமே எனக்கு பேய்னா பயமே இல்லை.
கிராம மக்கள் சிரிக்கிறார்கள். வேலன் பெருமையுடன் சிரிக்கிறான்.